பிரதமர் மோடியிடம் உங்கள் முகப்பொலிவிற்கு காரணம் என்ன என்று இந்திய கிரிக்கெட் வீராங்கனை ஹர்லின் டியோல் கேள்வி எழுப்பியதால் சிரிப்பலை ஏற்பட்டது. டெல்லியில் பிரதமரை சந்தித்த போது அவரது ஸ்கின் கேர் குறித்து ஹர்லின் டியோல் கேள்வி எழுப்பினார்.
सर, मेरे को आपकी स्किन केयर रूटीन पूछनी है। आप बहुत ग्लो करते हो सर।
இதற்கு புன்னகைத்தவாறு பதிலளித்த பிரதமர் மோடி தான் ஸ்கின் கேர் குறித்தெல்லாம் கவனம் கொள்வதில்லை என்று தெரிவித்தார். இருபத்தைந்து ஆண்டுகளாக அரசாங்கத்தில் இருப்பதாக கூறிய பிரதமர் மோடி, மக்களின் ஆசீர்வாதம் தான் முகப்பொலிவிற்கு காரணம் என்றார்.
திருப்பதி மலைப்பாதையில் நகர்ந்த மலைப்பாம்பை கண்ட பக்தர்கள் அதனை தங்கள் செல்போனில் படம் பிடித்தனர். திருமலைக்கு செல்லும் மலைப்பாதையில் சுமார் இருபது அடி நீளம் கொண்ட பிரம்மாண்ட மலைப்பாம்பு ஒன்று சாலையை கடந்தது. அப்போது அந்த வழியாக காரை ஓட்டி வந்த பக்தர் அதனை வீடியோவாக பதிவு செய்தார். மத்திய பிரதேச மாநிலம் ஜான்சியில் ரயிலில் உணவின் விலை அதிகமாக இருப்பதை தட்டி கேட்ட பயணியை கேட்டரிங் ஊழியர் சரமாரியாக தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்தமான் எக்ஸ்பிரஸ் விரைவு ரயிலில் பயணம் செய்த நிஹால் என்பவர் சாப்பாடு ஆர்டர் செய்த நிலையில் நூற்றி பத்து ரூபாய் உணவுக்கு கேட்டரிங் ஊழியர் நூற்றி முப்பது ரூபாய் கேட்டதாக கூறப்படுகிறது. கூடுதல் தொகையை தர மறுத்த பயணி இது குறித்து தட்டி கேட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த கேட்டரிங் ஊழியர் பெல்ட்டை கொண்டு பயணியை சரமாரியாக தாக்கியுள்ளார். இந்த சம்பவம் குறித்து ரயில்வே நிர்வாகம் விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.